Hi friends, welcome to Jaya's Garden. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? பொங்கல்லாம் சிறப்பாக முடிஞ்சிச்சா? எங்களுக்கு வந்து சிறப்பாகவே முடிஞ்சிச்சுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் பொங்கல் விட்ட களைப்பில் இன்றைக்கி எல்லாம் கொஞ்சம் லேட்டாக தான் எழுந்திப்பீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு சகோதரி வந்து ஒரு கேட்டதுக்கான பதில் தான் இந்த வீடியோ. கண்டிப்பாக அது உங்களுக்குமே ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் Jaya's Garden சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தாவோ இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னாவோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல்லைக்கான ஆல் ஆப்ஷன் போட்டு வச்சுக்கோங்க. வீடியோ எடுத்துகிட்டு இருக்கும்போதே இங்கே பாருங்க, எவ்வளோ தண்டிக்கு இங்கே பாருங்களேன் எப்படி இருக்கான்னு அப்படி வெடிச்சிட்டான். இதுக்கு மேலே விட்டோம்னாக்கா ஒன்று எறும்பு சாப்பிட்டு போயிடுவாங்க, அப்படி இல்லைனாக்கா அணில் சாப்பிட்டு போயிடுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோக்குள்ளே வரலாம். ஒரு சகோதரி கேட்டிருந்தாங்க, எங்கள் வீட்டில் வந்து தக்காளி செடிகள் எல்லாம் பூக்குறாங்க, ஆனால் காயே வரமாட்டேங்குது அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. நம்ம வீட்டு தக்காளி செடிகளில் உள்ள காய்களை பாருங்கள். எல்லா செடியிலுமே நிறைய காய்கள் இருக்கும். அவங்களுக்கு ஒரு விஷயத்தை நான் சொல்கிறேன், அதாவது எல்லா செடிகளுமே ஸ்டார்டிங்கில் பூத்த உடனேயே காய்கள் வரும் அப்படின்னு நினைக்காதீங்க. இது வந்து நியூ கார்டனர்ஸ்க்காக நான் சொல்கிறேன். எல்லா செடிகளுமே பூத்து முதல் பூ வந்து கொஞ்சம் முதிர்ந்து போகும், அதுக்கப்புறம் தான் பூ பிடிக்கும். அது அதனுடைய தன்மை. நம்ம வந்து ஐயோ பூ பூத்துச்சு அவ்வளோ உதிர்ந்துச்சு அப்படின்னு சொல்லி பூத்த உடனே நீங்கள் எதிர்பார்ப்போடு இருந்தீங்கன்னா அதை கொஞ்சம் மாற்றிக்கோங்க. அது அவரையாக இருக்கட்டும், எல்லாமே பூக்கள் பாதி உதிர்ந்து பாதி தான் நமக்கு காய் பிடிப்பாங்க. எல்லாமே காய் பிடிச்சா நம்ம தாங்க மாட்டோம், சரிங்களா? அது அதனுடைய தன்மையே அதுதான். சரிங்க, எனக்கு ரொம்ப நாளாகவே பூத்துட்ருக்கு, ஆனால் காயே பிடிக்க மாட்டேங்குது அப்படின்னா மட்டும் நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னாக்க, நம்ம பசுமாட்டு பால் வாங்கிக்கோங்க, பேக்கெட் பால் வேணாம். அந்த மாட்டு பாலை நல்லா வந்து உர ஊற்றி வச்சுட்டு அதுக்கப்புறமா அதை நல்லா ஒரு 4 to 5 days வந்து நல்லா புளிக்க வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா அதை நல்லா டைலூட் பண்ணி ஒரு என்ன சொல்கிறது, ஒரு 100 தயிர் இருக்குது அப்படின்னா அதை வந்து ஒரு லிட்டரோ 2 லிட்டரோ 5 லிட்டர் வரைக்கும் கூட நீங்கள் கலந்துக்கலாம். எந்த அளவுக்கு டைலூட் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு அது நல்லது. நீங்கள் வந்து ரொம்ப கெட்டியாக விட்டுட்டிங்கன்னா அதுலேருந்து ஃபங்கஸ் ஃபார்ம் ஆகும், சரிங்களா? நல்லா டைலூட் பண்ணிட்டு தண்ணியில் அதுக்கப்புறமா செடிக்கு மேலேயும் தெளிச்சு விடுங்க, தண்ணியில் மண்ணுலையும் ஊற்றி விடுங்க. அப்படி தொடர்ந்து நீங்கள் வந்து ஒரு நாள் விட்டு ஒரு நாளோ இல்லை வாரத்தில் ஒரு 2 நாளோ இல்லை வாரத்தில் ஒரு 3 டேஸோ நீங்கள் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். எந்த செடியாக இருந்தாலும், இது தக்காளி மட்டும் கிடையாதுங்க, எந்த செடியாக இருந்தாலும் பூக்கள் வந்து பிஞ்சுகளாக மாறுறதுக்கு இது ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். ஆனால் அப்படிலாம் பண்ணினா மட்டும்தான் நமக்கு வந்து காய்கள் வருமா அப்படின்னா கண்டிப்பாக அப்படி இல்லை. பேஷன்ஸ் ரொம்ப முக்கியம். நீங்கள் எதுவுமே பண்ணலைனாலும் ஒன்றும் நமக்கே சொல்லுவாங்க தெரியுமா, அதாவது நம்ம மாசமாக இருக்கும் பொழுது நமக்கு வந்து புளிப்பானது சாப்பிட்டா நல்ல ஒரு அந்த டைமுக்கு தகுந்த மாதிரி நல்ல ஒரு க்ரோத் இருக்குமாங்கல்ல, அது மாதிரி தான் இந்த புளிப்பு சுவை அதுக்கு கொடுக்கும்போது அதுகெல்லாம் பிஞ்சு பிடிச்சிருவாங்க. அதை விட இன்னொரு விஷயம் கிராமத்தில் சொல்லுவாங்க, இப்போ சளியே பிடிக்குது அப்படின்னா டேப்லெட்டாக போடுறோம் நம்மெல்லாம். அந்த மாதிரி இல்லாமல் அது போக்கில் அதை விட்டுட்டோம் அப்படின்னா 7 டேஸில் ஆட்டோமேட்டிக்காக அந்த கோல்டு சரியாக போயிடும். அது மாதிரியும் நீங்கள் ட்ரை பண்ணலாம். எதுவுமே பண்ணாமல் பொறுமையாக அப்படியே விட்டுட்டீங்க அப்படின்னா எதுவும் நோய்வாய்ப்பற்றாமல் பார்த்துக்கோங்க. மற்றபடி பிஞ்சு பிடிக்கலை அப்படின்னா கொஞ்சம் வெயிட் பண்ணீங்க அப்படின்னா அதுக்கு மேலே ஆட்டோமேட்டிக்காக எல்லாமே பிஞ்சுகளாக மாறிடுவாங்க. ஸோ இந்த ரெண்டு விதத்தில் ஏதாவது ஒன்று ட்ரை பண்ணுங்கள். எந்த செடி வச்சாலும் இதை பண்ணணும் அதை பண்ணணும் அதை பண்ணணும்னு ஒவ்வொரு யூடியூபர்ஸ் சொல்கிறதெல்லாம் நம்ம கேட்டு ட்ரை பண்ணிகிட்டே இருந்தோம்னா என்ன ஆகும்னா மாடி தோட்டத்துக்கு மேலே இல்லை இந்த விவசாயத்து மேலே நமக்கு ஒரு வெறுப்பும் ஒரு மலைப்பும் ஏற்பட்டுரும். ஸோ அந்த மாதிரி இந்த செடிக்கு இதை பண்ணணும், இந்த டைமில் இதை பண்ணணும், ஐயோ நான் வேலை பார்க்குறேன் என்னால் முடியாதுங்கிற மனநிலை வரும். இல்லை புதுசாக இருக்கிறவங்களுக்கு அந்த நோய் வந்தோடனே ஐயோ நம்மளால் முடியாது போல், அவங்கெல்லாம் செய்கிறாங்க, அவங்களுக்கு அறிவு இருக்குது, நமக்கு அறிவில்லை அப்படின்னு நம்ம நினச்சிக்குவோம். ஸோ இதை பற்றின அறிவு அப்படிங்கிறது வந்துங்க இந்த செடியிலேருந்து தான் நம்ம கற்றுக்கணும். ஸோ நாலேஜ் அப்படிங்கிறது எல்லாருமே பிறக்கும்போது வர்றது கிடையாது. ஸோ ஒவ்வொரு விஷயத்தையும் அந்த என்ன சொல்கிறது, முயன்று தவறி கற்றல் அப்படிங்கிறது தான் உண்மையான ஒரு அறிவாக நமக்கு இருக்க முடியும். அதனால் இந்த செடிகள் மட்டும்தான் உங்களோட குருவாக இருக்கணும், வேறு யாரும் நம்மளுடைய குருவாக இருக்கக்கூடாது. அப்படி இருந்தாங்க அப்படின்னாக்க நம்ம அவங்கக்கிட்ட இருந்து கேட்டு கேட்டு கடைசி நம்மளுடைய நாலேஜை நம்ம இம்ப்ரூவ் பண்ணவும் தயாராக இருக்க மாட்டோம். அதனால் ரொம்ப அப்படி மைனூட்டாக ஒவ்வொருத்தரையும் வாட்ச் பண்ணுங்கள், ஒவ்வொருத்தரோடையும் பேசுங்க, எல்லா செடிகளையும் ரொம்ப உன்னிப்பாக கவனிங்க. ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் அதிலிருந்து கற்றுக்கிட்டே இருப்பீங்க. இந்த குழந்தைங்க எல்லாரும் நமக்கு நிறைய விஷயங்களை கற்றுக் கொடுப்பாங்க. ஸோ இவங்களை குருவாக வச்சுக்கிட்டு நீங்கள் மாடி தோட்டம் ஆரம்பிங்க. அது மட்டும்தான் நம்மளால் மாடி தோட்டத்தை சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு வர முடியும். இந்த 1.5 வருஷத்தில் இந்த அளவுக்கு என்னால் வந்து நல்லா கொண்டு வர முடியுது. என்னால் வந்து மாடி தோட்டத்தில் ஒரு 300-350 செடிகள் வச்சு வளர்க்க முடியுது. அது மட்டும் இல்லை, வேலைக்கு பணிக்கு போகிறேன், ஆசிரியராக வேலை பார்க்குறேன், ஒரு பிஸ்னஸ்லையும் என்னை நான் இன்வால்வ் பண்ணியிருக்கேன் அப்படின்னா இத்தனையும் என்னால் வீட்லேயும் என்னால் எந்த ஒரு எதுக்குமே எனக்கு வந்து ஆள் போட்டு நான் எந்த வேலையும் பார்க்கல. எல்லா வீட்டு வேலைகளாக இருக்கட்டும், தோட்ட வேலைகளாக இருக்கட்டும், நான் தான் பார்க்குறேன். எனக்கு இந்த மண் கலவை போடுறது, அதுக்கப்புறமா வந்து மண் வந்து வெளியிலேருந்து கொண்டு வர்றது, இதை மாதிரியான உதவிகளை என்னுடைய கணவர் எனக்கு இப்பப்போ செஞ்சு கொடுக்குறாங்க. ஸ்டார்ட் பண்ணும்போது கிடையாது. ஸோ இந்த மாதிரி எல்லாமே என்னால் செய்ய முடியுது அப்படின்னா அதுக்கு காரணம் வந்து முதல்ல ஆர்வம் இருக்கணும், ரெண்டாவது உற்று நோக்கவும் கவனிக்கவும் அதுலேருந்து நம்மளால் கற்றுக்கவும் நம்ம தயாராக இருக்கணும். அது ஒன்று தான் நம்மளால் சக்ஸஸ்ஃபுல்லாக வர்றதுக்கு ஹெல்ப் பண்ணுங்க. ஸோ மோர் தெளித்து அதை வந்து நீங்கள் காய்களாக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். ஆனால் எல்லாத்துக்குமே ஏதாவது ஒன்றை கொடுக்கணும் அப்படிங்கிற மனநிலையை தயவு செஞ்சு கார்டன் வைக்கிற புதிய இயற்கை விவசாயிகள் அதை கொஞ்சம் மாற்றிக்கோங்க. அதை வந்து கொஞ்சம் அப்படியே விட்டு அதுலேருந்து பொறுமையாக காத்திருந்து அதுலேருந்து நம்ம லேர்ன் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் அவங்களும் நல்லா வர்றதுக்கு நம்ம ஹெல்ப் பண்ணுவோம். சரிங்களா? அப்படி தொடர்ந்து இந்த மருந்து கொடுக்கணும், இதுக்கு இந்த மருந்து, இதுக்கு இந்த மருந்து, இதுக்கு இது பண்ணணும், இந்த செடிக்கு அதை பண்ணணும், இதுக்கு இதை பண்ணணும், இப்படியெல்லாம் பார்த்து பார்த்து குழம்பாதீங்க. அது போக்கில் வளர விடுங்க. அது உங்களுக்கு அறுவடையை அழகாக தரும். அது மட்டும் இல்லை, நிறைய விஷயங்களை அவங்க குருவாக இருந்து நமக்கு கற்று தருவாங்க. அப்படி தோன்றுனது தான் இந்த மாடி தோட்டமே தவிர எனக்கு அப்படின்னு சொல்லி எந்த ஒரு குருவும் எனக்கு கிடையாதுங்க. ஏன்னா நானா அடி வாங்கி அடி வாங்கி அடி வாங்கி கற்றுக்கிட்டு இருக்கிறேன். அப்படித்தான் இந்த தோட்டம் உருவானது. ஆனால் நிறைய அந்த நம்ம முழுமையாக நம்ம அந்த இயற்கையை நம்பியே எல்லாம் செய்ய ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா நிறைய அடி நான் வாங்கலை அப்படின்னு தான் சொல்லுவேன். ஏன்னா நான் நேற்று கூட ஒரு கணக்கு போட்டு பார்த்தேன். என்ன கணக்கு அப்படின்னா, இது வரைக்கும் நம்ம வச்சு எனக்கு வந்து ஃபெயிலியர் ஆனது அப்படின்னு சொல்லி என்னென்ன அப்படின்னு சொல்லி நான் கணக்கு போட்டு பார்த்தேன். அப்படிங்கிறப்ப எனக்கு விரல் விட்டு எண்ணும் பொழுது ஒரு கை விரல் கூட எனக்கு வரலைங்க. அந்த அளவுக்கு தான் எனக்கு வந்து ஃபெயிலியர் ஆச்சு. ஸோ அதனால் நீங்களும் இவங்களை குருவாக வச்சு இந்த மாடி தோட்டத்தை சக்ஸஸ்ஃபுல்லாக நடத்துங்க. இந்த பொங்கல் திருநாளில் ஆரம்பித்து நீங்கள் நிறைய பேர் நேற்று நான் கொடுத்த அந்த ஒரு மோட்டிவேஷ்னல் ஸ்பீச் மூலமாக நிறைய பேர் மாடி தோட்டம் ஆரம்பித்ததாக எனக்கு தகவல் சொன்னாங்க. அந்த மாதிரி தகவல் கொடுத்தவங்களுக்காக நன்றி. நிறைய பேர் எனக்கு பொங்கல் வாழ்த்து நேற்று சொல்லியிருந்தீங்க. என்னால் டைரெக்டாக எல்லாருக்கும் இண்டிவிஜுவலாக அனுப்ப முடியலைங்க. ரொம்ப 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 நன்றி. உங்களுடைய அன்புக்கு நான் என்றைக்குமே கடமைப்பட்டிருக்கேன். பொங்கல் வாழ்த்துக்குரிய அத்தனை நல் உள்ளங்களுக்கும் என்னை வாழ்த்திய தொலைபேசி மூலமாலாம் ஃபோன் பண்ணி என்னை வாழ்த்துறாங்க. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. உங்களுடைய ஆசீர்வாதமும் உங்களுடைய வாழ்த்துதலும் என்றைக்கும் என்னோட குடும்பத்துக்கும் என்றைக்குமே தேவை. உங்கள் எல்லாரையும் என்னுடைய ப்ரேயரில் நான் தினம் தினம் நினச்சிக்குவேங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்குதுன்னு தோணுச்சு அப்படின்னா கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.